ஒட்டுமொத்த தமிழகமே கிளர்ந்து நிற்கிறதே. பெண்மக்கள் அத்துணை பேரும் நெஞ்சம் கொதித்து, எந்த நிலையிலும் இப்படிப்பட்ட ஒரு மனிதன் அமைச்சராக இந்த மண்ணில் நீடிக்கலாகாது என்பதற்காக ஒவ்வொரு பெண்ணும் வைக்கக்கூடிய விமர்சனங்களை நிச்சயமாக பொன்முடி தன் காதுகளின் மூலம் கேட்கத்தானே செய்வார்.
சக ஆண் நண்பர்களிடம் கூட பகிர்ந்து கொள்ள முடியவில்லை ஐயா.
இப்பொழுது இல்லை இல்லை அதாவது இப்பொழுது அவர் வருத்தம் தெரிவிக்கிறார் என்பதையெல்லாம் எந்த கணக்கில் ஏற்க முடியும்? அதனால்தான் வார்த்தை என்பது மிக முக்கியமானது. கர்த்தர் பைபிளை படித்தால் தெரியும், கர்த்தர் சொல்லுவார், உன் வாய்க்குள் போகும் எதுவும் உன்னை தீட்டுப்படுத்தாது, உன் வாயிலிருந்து வெளியே வரக்கூடியதுதான் உன்னை தீட்டுப்படுத்தும் என்கிறார். நீங்கள் எதை வேண்டுமானாலும் உண்ணலாம், அது உங்கள் உடலை மட்டும்தான் பாதிக்கும், அதனால் மாற்று விளைவுகள் உங்களுக்கு வந்து சேராது. ஆனால் நீங்கள் வாயிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றனவே, அதைத்தான் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வது கூட.